போய்ங்க போய்ங்க போய்ங்க.
19 வண்டிகள். முதலாவது காரு பைக் தள்ளி வாங்க, வீடியோ அடி போட்டுல தள்ளி வாங்கப்பா.
போங்க போங்க ப்ரோ.
கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா. என்னைக்குமே அடி போட்டு கூட வரணும், அப்புறம் தான் குறையணும். முதலாவதாக K Pudupatti KKP Sembulingam Nadukkaveri Kannan Nattar.
ஐயா அப்படியே போங்க ப்ரோ.
இரண்டாவதாக வடவயல் RK Servai.
Bro கொஞ்சம் ஸ்லோ.
ராமையா வாங்க, சீட்டு பதிவு வந்திருக்காங்க.
அப்படியே இந்த பைக்கு கண்ட்ரோலாக போங்க
மீண்டும் முதலாவதாக K Pudupatti KKP Sembulingam Nadukkaveri Kannan Nattar அவர்களுடைய மாட். இரண்டாவதாக வடவயல் RK Servai அவர்களுடைய மாட். மூன்றாவதாக NS Pulithevan Vallanadu Palakattu நண்பர்கள் கொல்லன்வயல் கருப்பையா டீஸ்டால் அவர்களுடைய மாட். நான்காவதாக திருப்பத்தூர் சீனா வானா முருகன் சேர்வை. ஐந்தாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஆறாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கே. ஏழாவதாக சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டி ராசு தேவர் அஜித் பாலா நினைவாக. கொஞ்சம் தள்ளி வாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டில் 19 வண்டிகள் வருகிறது. மொதமாடு NS Pulithevan Vallanadu Palakattu நண்பர்கள் கொல்லன்வயல் கருப்பையா டி ஸ்டால்.
ப்ரோ. கொஞ்சம் ஸ்லோ. இந்த பைக்கு போகுது பாருங்க.
போட்டி வருகின்ற ஜாரதி கொல்லன்வயல் மணி உதயா. தற்பொழுது இரண்டாவதாக K Pudupatti KKP Sembulingam Nadukkaveri Kannan Nattar.
ஓகே அப்படியே போங்க ப்ரோ.
போட்டி வருகின்ற ஜாரதி சக்திவேலு நாட்டார். போன எடுத்துக்க, கீழே போன கீழே இருக்கு, போன கீழே இருக்கு. நீ ஏன் போன இது பண்ணிட்டு இருக்க? மூன்றாவதாக திருப்பத்தூர் சீனா வானா முருகன் சேர்வை. நான்காவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். ஐந்தாவதாக வடவயல் RK Servai. ஒன்றல்ல இரண்டல்ல 19 வண்டிகள். மீண்டும் முதலாவதாக Kollanvayal Karuppaiya tea stall NS Pulithevan Vallanadu Palakattu நண்பர்கள். நம்ம கார் லேசா போங்க, நம்ம கார் லேசா போங்க. இரண்டாவதாக திருப்பத்தூர் சீனா வானா முருகன் சேர்வை. மூன்றாவதாக K Pudupatti KKP Sembulingam Nadukkaveri Kannan Nattar. நான்காவதாக சிவகங்கை சீமை மேல செம்மன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கு. லேச குறைச்சுக்க, லேசா குறைச்சுக்க.
தற்பொழுது ஐந்தாவதாக அறந்தை மோகன் வன்னிய பிள்ளவையில் மாரியம்மன். வடமாடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை மேல செம்முன்மாரி முத்து கருப்பர் லிங்கே. இரண்டாவதாக கொல்லன்வயல் Karuppaiya tea stall NS Pulithevan Vallanadu Palakattu நண்பர்கள். மூன்றாவதாக வன்னிய பிள்ளவையில் மாரியம்மன் துணை அறந்தாங்கி மோகன். நான்காவதாக Nadukkaveri Kannan Nattar K Pudupatti KKP Sembulingam.
கொஞ்சம் போய்க்கண்ணே.
ஐந்தாவதாக திருப்பத்தூர் சீனா வானா முருகன் சேர்வை.
கொஞ்சம் அப்படியே போண்ணே, அப்படியே போங்க,
வீடியோ கொஞ்சம் நல்லா தள்ளி எடுத்துக்கங்கய்யா. இல்ல இல்ல ஐயா, நீங்க பேசாம இருங்க, அவங்க எடுப்பாங்க. ஆறாவதாக வட்டவயல் RK Servai. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கே. இரண்டாவதாக Kollanvayal Karuppaiya tea stall NS Pulithevan Vallanadu Palakattu நண்பர்கள். கார் போய்கிட்டே இருக்கட்டும், தள்ளி வாங்க. மூன்றாவதாக தற்பொழுது அறந்தாங்கி மோகன் வன்னிய பிள்ளவையில் மாரியம்மன். நான்காவதாக K Pudupatti KKP Sembulingam Nadukkaveri Kannan Nattar. ஐந்தாவதாக வட்டவையில் RK Servai. ஆறாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Nambiyur Muthukaruppannan Servai.
அப்படியே போங்க ப்ரோ.
ஒன்றல்ல இரண்டல்ல 19 வண்டிகள். முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மார். சார் போட்டும். அப்படியே நிப்பாட்டி வந்தார். எந்த பைக்கு விட்டாங்க தயவு செய்து. இப்பதான் பந்தயம் நல்லா இருக்கு. விடாதீங்க, யாரா இருந்தாலும் விடாதீங்க. பதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். இப்பத்தான பந்தயம் பந்தயமா இருக்கு. இரண்டாவதாக Kollanvayal Karuppaiya tea stall NS Pulithevan Vallanadu Palakattu நண்பர்கள்.
நீங்கள் போங்க ப்ரோ.
மூன்றாவதாக K Pudupatti KKP Sembulingam Nadukkaveri Kannan Nattar. நான்காவதாக வட்டவயல். தற்பொழுது மூன்றாவதாக அறந்தாங்கி மோகன் வன்னிய பிள்ளவயல் மாரியம்மன். நான்காவதாக புதுப்பட்டி நடுக்காவேரி. ஐந்தாவதாக வட்டவயல் RK Servai.
அந்த ட்ராக்ல போகலாமா ப்ரோ?
ஆறாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam car போட்டும். தம்பி அனுப்புமா வண்டி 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 வண்டி.
ப்ரோ அந்த ட்ராக் எதுவும் கிடச்சா போங்க.
ஆறாவதாக ஓனாங்குடி அரங்க கோனார் நினைவாக Karaiyapatti Thurairasu Thevar MK brother.
Okay okay okay.
19 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். இரண்டாவதாக NS Pulithevan Vallanadu Palakkatte நண்பர்கள் கொல்லன்வயல் கருப்பையா டி ஸ்டால். மூன்றாவதாக அறந்தை மோகன் வன்னிய பிள்ளவயல் மாரியம்மன். நான்காவதாக K Pudupatti KKP Sembulingam Nadu Kaveri Kannan Nattar. ஐந்தாவதாக வடவயல் RK Servai நம்மதான் பைய போட்டுப்பான். ஆறாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Nambiyur Muthukaruppannan Servai. ஏழாவதாக ஓனாங்குடி அரங்கக்கோனார் நினைவாக கரையப்பட்டி துரைராசு தேவர் MK brother. எட்டாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் மணமேல்குடி உருத்தான உறவுகள் முத்துமாரியம்மன். மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஸ்வரர்களுடைய மார். இரண்டாவதாக வன்னிய பிள்ளவையில் மாரியம்மன் துணை அறந்தை மோகன். மூன்றாவதாக கொல்லன்வயல் Karuppaiya tea stall NS Pulithevan Vallanadu Palakkatte நண்பர்கள். மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாறி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். பைக்கு புறா முன்னாடி, பைக்கு புறா முன்னாடி. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை குண்டா குண்டு தாயலி. இரண்டாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால். மூன்றாவதாக
Bro கொடி சுற்றுறாங்கன்னா டிராக்டருக்கு அங்கிட்டு ஒரு போய் நிறுத்திடுங்க.
அறந்தை மோகன் வன்னிய பிள்ளவையில் மாரியம்மன். நான்காவதாக வடவயல்.
ஆ அங்கே வரையும் போகணும். கொடி சுற்றுறாங்களே, கொடி அங்கிட்டு தாண்டி போய் நீங்கள் நிறுத்தி திருப்பிடுங்க.
ஐந்தாவதாக ஓனாங்குடி. ஆறாவதாக திருக்கலை காடு. ஏழாவதாக நெய்வாசல். உங்களுக்கெல்லாம் ஏதாவது இருக்காடா மண்டையில? கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா. அங்க சைடுல வந்து மாட்டு பண்ணிட்டு போக போறீங்களா?
கொஞ்சம் போய்ங்க.
அந்த தாரு கம்பால ஒரு இருக்கியா பக்கத்துல வரையில வையா சொல்றேன், ஒண்ணு வையா இடுப்பு கூட வையா பைக்காரன். ஏய், அந்த பைக் என்ன சொல்றீங்க நீங்க? முன்னாடி வரீங்களா என்ன சொல்றீங்க? எதுக்கு பைக்கில் மாட்டுக்குள்ள கிடக்குறியா?
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கை.
அப்படியே போங்க ப்ரோ.
இரண்டாவதாக வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள் NS Pulithevan Kollanvayal Karuppaiya tea stall. மூன்றாவதாக அறந்தாங்கி மோகன் வன்னிய பிள்ளைவயல் மாரியம்மன். நான்காவதாக வடவயல் RK Servai. ஐந்தாவதாக ஓனாங்குடி அரங்கக்கோனார் நினைவாக கரையப்பட்டி துரைராசு தேவர் எம்.கே. பிரதர். ஆறாவதாக நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக நெய்வாசல் சிவா விராவதி செல்வமணி சாதனா.
போய்க்க போய்.
ஏழாவதாக நம்பியூர் முத்துக்கருப்பண்ணன் சேர்வை திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம். எட்டாவதாக வடமேல்குடி உருத்தான உறவுகள் வேதியங்குடி அடைக்கலம் காத்தையா.
ஓகே, அப்படியே போங்க ப்ரோ.
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற ஜாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக NS Pulithevan Vallanadu Palakattai நண்பர்கள் கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால். ஓட்டி வருகின்ற சாரதி மணி வெள்ளூர் உதயா. மூன்றாவதாக அறந்தாங்கி மோகன் வன்னிய பிள்ளவைகள் மாரியம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா கமலேஷ். நான்காவதாக ஓனாங்குடி அரங்கக்கோனார் நினைவாக கரையப்பட்டி துரைராசு தேவர் MK brothers.
கொஞ்சம் போய்ங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி முத்து விக்கி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக NS Pulithevan Vallanadu Palakattai நண்பர்கள் கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால். ஓட்டி வருகின்ற சாரதி மணி வெள்ளூர் உதயா. மூன்றாவதாக அறந்தாங்கி மோகன் வன்னிய பிள்ளவைகள் மாரியம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா கமலேஷ். நான்காவதாக ஓனாங்குடி அரங்கக்கோனார் நினைவாக கரையப்பட்டி துரைராசு தேவர் MK brothers.
கொஞ்சம் போய்ங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி முத்து விக்கி. எங்க வரைக்கும் வந்துகிட்டு இருக்க? கொடியேற தெரியா முன்னாடியா? உள்ள விடு, உள்ள விடு.
இல்லை ப்ரோ, போய் பொறுமையா இல்லை ஃப்ரீயா. அதான் டிராக்டருக்கு பின்னாடி போய் அங்கிட்ட எடுத்துங்க. கொடி சுற்றிட்டு மாடை காமிச்சிட்டு போவோம். ஓகே, அப்படி திருப்பி வைங்க.
அப்படியே ஒரு ஒரு மாடை காமிச்சு போயிட்டே இருங்க ப்ரோ. பைக்கு தொந்தரவாயிரும். கேப்பு கிடைக்கும்போது ஏறிடுங்க. போய் போய் மாடு போயிட்டு போட்டு அங்கிட்டு பைக் கிடக்குல. இப்போ ஏறாங்க ப்ரோ, ஏறக்கூடாது ப்ரோ. போயிருங்க ப்ரோ, போயிருங்க ப்ரோ. ஆ
ஆறாவதாக விடவையில் ஆர்கே சேர்வை.
அப்படியே மொதல் மாடை காமிச்சிட்டு அப்படியே மெதுவாக பின்னாடி போவோம்.
இரண்டாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால் மூக்குடி ராசு அவர்களுடைய மாடு. பைக்கு வாங்கப்பா, அட பைக்கு வாங்கயா, ஏன்டா எப்பா? மலமாடு சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். இரண்டாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால் மூக்குடி ராசு.
இன்னும் கொஞ்சம் பக்கத்துலேயே போகலாம் ப்ரோ.
மூன்றாவதாக மணமேல்குடி உருத்தான உறவுகள் வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவது மூன்றாவதாக வடவையில் ஆர்கே சேர்வை. நான்காவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார். ஐந்தாவதாக அறந்தாங்கி மோகன்.
1 2 மாடு தனியா. மொதமாடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். இரண்டாவதாக மூக்குடி ராசு கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால் வாழக்கட்டை நண்பர்கள். மூன்றாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் மணமேல்குடி உருத்தான உறவுகள். நான்காவதாக வடவயல் RK Servai. 1 2 மாடு தனியா போடு. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ்.
ரைட்ல மறிக்கிறேன்.
ஆ okay okay.
என்ன பண்றேன்னா ரெண்டாம் மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக்கை தூரம் மறிக்கிற அந்த டிராக்க மாத்து, இல்லைன்னா மறி மாத்து அந்த டிராக்ல எல்லாரையும் அந்த டிராக்ல மறி, அந்த டிராக் தள்ளு எல்லாத்தையும்.
இந்த ரெண்டு மாடை விட்டுட்டு 3 4 காமிச்சிட்டு அந்த அந்த பக்கம். ஓகே விடுங்க ப்ரோ, அப்படியே விட்டுருங்க மாடை, அப்படியே நிறுத்துருங்க வண்டியை.
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்மன்மாரி முத்துக்கரு.
ஒரு 2 நிமிஷம்
என்ன புளித்தேவன் புல்லு தாண்டி என்ன புளித்தேவன் போயிட்டு இருக்கா.
ப்ரோ, கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ ப்ரோ. அந்த வளர்த்துறா ஸ்கூல் வரும்ல ப்ரோ, வரப்போதோ
இல்ல இல்ல அண்ணா வளர்த்துறாட்டே வருது.
அது
அப்படிதான் வாண்டாடு.
அந்த ஸ்கூலு தாண்டோன்னே அந்த மொதல் மாடு காமிச்சோன்னே. ஏன்னா முதல்ல எல்கேக்கு அதை யாரை பார்க்கணும்.
ஏய் ஆ போயிருங்க. அடுத்து இது வளர்த்த இதில் தானே அப்புறம் மொதல் மாட்டு போயிருங்க.
மேலே ஏத்திக்க, மாடு வந்துருச்சு, மேலே ஏத்திக்க. தற்பொழுது மூன்றாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் மணமேல்குடி உருத்தான உறவுகள் கார் போட்டோம். நான்காவதாக ஓனாங்குடி அரங்கக்கோனார் நினைவாக போட்டோம். கரையப்பட்டி துரைராசு தேவர் MK brothers.
போயிருங்க ப்ரோ.
ஐந்தாவதாக வடவயல் RK Servai.
போயிருங்க ப்ரோ மொதல் மாட்டுக்கு. அந்த வளைவு தானே இங்கே தானே? இன்னும் போய் எதிரே போங்க ட்ராக்கில், இந்த ட்ராக்லேயே.
டீசால் மூக்குடி ராசு பாலக்கட்டை நண்பர்கள் கார் போட்டோம். மூன்றாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் மணமேல்குடி உருத்தான உறவுகள். நான்காவதாக ஓனாங்குடி எல்லா புகழும். தற்பொழுது நான்காவதாக ஓனாங்குடி அரங்க கோனார். ஐந்தாவதாக வடவயல். மாடு கவனம் விரசோடி, பெரிய ரோடு எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கங்க. மாடு கவனம், சக்கரம் கவனம், கார் குறை கார குறை கார குறை கார குரணே. மதமாடு மேல செம்மன் மாறி போட்டோம். ஒத்த கருப்பு லிங்கேஷ். இரண்டாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஏன் ப்ரோ எல்கேல எனக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு பைக் ரொம்ப சேஃப்டியாக போடுற மாதிரி போடுறேன்.
வீடியோ கவனம் பாப்பா, மாடு எல்லாம் ஒன்னா வருது. வீடியோ கவனம், வீடியோ கவனம், எல்கை கவனம். முதமாடு மேல செம்மன் மாறி. இரண்டாவதாக வடமேல்குடி, மூன்றாவதாக ஓனாங்குடி கரையப்பட்டி, நான்காவதாக வடவயல், ஐந்தாவதாக கொல்லன்வயல், ஆறாவதாக அவனியாபுரம்.
இங்க வாடா.
ஐயா மொத மாடு தனியா போயிருச்சு. மேல செம்மன் மாறி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் மாடு அவுத்தாச்சு.
போர்டை தாண்டோடனே கொஞ்சம் தூரத்தில் என்னை இறக்கி விட்ருங்க.
இரண்டாவதாக வேதியங்குடி, மூன்றாவதாக ஓனாங்குடி, நான்காவதாக
ஏன்னா எழுதிக்கால எல்லாத்தையும் காமிக்கணும்ல.
மாட்டுக்காரங்க தானே அவ்வளவு பண்றது.
வடவயல், ஐந்தாவதாக கொல்லன்வயல்.
எல்லா மாட்டுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா மாடும் நம்ம மாடுதான். ரெண்டாவது மாடு கவனமா இருக்கு.
ப்ரோ இந்த மாதிரி விட்ருங்க ப்ரோ. போய் போய் இப்படி போய் மூவ் பண்ணிக்கங்க. மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க ப்ரோ. போய்க்க போய்ங்க போய்க்க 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 ப்ரோ போய்க்க வாங்க.